வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் மவுண்ட் ஹுவா செக்டோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன தெரியுமா பார்த்திருப்போம்? எல்டர் ஹுவாங்க பத்தினி அந்த இல்னஸ பத்தி ஒரு லெட்டர் வந்துச்சுல, சோ அதை அவங்க பையன் எழுதியிருப்பான். அவங்க பையனை நம்ம எங்கர் ஹுவாங்னு கூப்பிடுவோம். சோ இப்ப இந்த எங்கர் ஹுவாங் அனுப்புற இந்த லெட்டர்ல அவங்க அப்பாவோட அந்த இல்னஸோட சிம்டம்ஸ் எல்லாம் எழுதியிருப்பான். அதாவது கையெல்லாம் ரெட் ஆகிறது, மூஞ்சியெல்லாம் ரெட் ஆகிறது, கண்ணு கிட்ட வந்து ஏதோ கருப்பாகிறது. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கேட்ட உடனே நம்ம ஹீரோக்கு ஞாபகம் வருது சுன்மா தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். சோ அடுத்து என்ன ஆரம்பிக்கும்னா, அந்த லெட்டரை அதுக்கு மேலேயும் படிக்க ஆரம்பிக்கும் போதுதான் நம்ம ஹீரோவுக்கு தெரிய வரும். அதாவது எங்கர் ஹுவாங்கு இன்னும் நிறைய டாக்டர்ஸ அவங்க அப்பாவுக்காக கூட்டிட்டு வந்திருக்கா. அப்படி கூட்டிட்டு வந்து எந்த டாக்டராலையுமே அவங்க அப்பாவை குணப்படுத்தவே முடியல. ஏன் அவங்க அப்பாவுக்கு என்ன நோய் வந்திருக்கு அப்படின்றதையே டாக்டர்ஸ்னால சொல்ல முடியல. அது ஏதோ பாய்சனிங் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுக்கு தெரிய வரும், ஏன்னா அது டீமன் ஃபிளவரோட சிம்டம்ஸ் அப்படின்னு. இந்த டீமன் ஃபிளவர்னா என்னன்னு தெரியுமா? ஏதாவது ஹெவன்லி டீமான் செக்ட் இருக்கானுங்கல்ல, அவனுங்க எல்லாம் சேர்ந்த எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி யாரையாவது ஒருத்தரை வந்து அடிச்சானுங்கன்னா, அவனுங்களோட டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஒரு அட்டாக் பண்ணானுங்கன்னா அதனால உருவாகிற சிம்டம்ஸ் தான் இந்த டீமன் ஃபிளவரா. இந்த டீமன் ஃபிளவர் வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹெவன்லி டீமான்ஸ் கிட்ட இருந்துச்சு. அப்ப யூஸ் பண்ண அவனுங்க டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணானுங்கல்ல, அப்ப இந்த பிரச்சனை இருந்திருக்கு. சோ அதனால நம்ம சிங்மிங்குக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கு. அப்ப அவனுங்க எல்லாம் எவனோ ஒருத்தன் இன்னமும் உயிரோட தான் இருந்திருக்கான். அவனுங்க எல்லாரும் செத்துட்டானுங்க நான் நினைச்சேன், அவனுங்க எல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்கானுங்களா, எனக்கு எப்பயுமே பிரச்சனை கொடுக்கறதுக்கு எந்த உயிரா இருந்தாலும் வந்துடுறானுங்க இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் அவனுங்களை நினைச்சு கத்திக்கிட்டே இருப்பான். சரி, கத்திக்கிட்டே இருக்கிறவன் அதுக்கு மேலே அந்த லெட்டர் படிக்கும் போதுதான் தெரிய வரும். அந்த எங்கர் ஹுவாங்க கடைசியில என்ன எழுதியிருப்பாருன்னா, இந்த லெட்டரை எங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச எல்லா செக்டுக்குமே நான் அனுப்புறேன். சோ யாருக்காவது எங்க அப்பாவை எப்படி குணப்படுத்தணும்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அவங்க நேரா எங்க அப்பாவை ஹெல்ப் பண்றதுக்காக வாங்க. அப்படி வரவங்களுக்கு நான் நிறைய ரிவார்ட்ஸ் கொடுப்பேன். எங்க அப்பா குணமானா மட்டும் போதும், நான் என்னோட மெர்ச்சன்ட் கில்ட வச்சு ப்ராமிஸ் பண்றேன், உங்களுக்கு நான் நிறைய ரிவார்ட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுல எழுதியிருப்பான். அந்த ரிவார்டுன்ற விஷயத்த கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கு கண்ணெல்லாம் வந்து காயினா மாறிடும். அந்த அளவுக்கு வந்து என்னது ரிவார்டா, சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிருவா. நம்ம சிங்விங்க பொறுத்த வரைக்கும் ஒண்ணு அது டீமன் ஃபிளவரோட சிம்டம்ஸ் தான் அப்படின்றது அவனுக்கு தெரியாது. அதை நேர்ல பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ணணும். ரெண்டாவது விஷயம், இதை பத்தி தெரிஞ்ச வேற யாராவது, அதாவது இது உண்மையிலே டீமன் ஃபிளவர் தான் அப்படின்னு தெரிஞ்ச வேற யாராவது இப்ப உயிரோட இருந்திருந்து அவங்க டக்குன்னு இந்த லெட்டரை பார்த்துட்டு அந்த ரிவார்டுக்காக போயிட்டானுங்கன்னா, ஆஹா இது நடக்கவே கூடாது, உடனே நான் தான் இங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் எடுத்துட்டு திரும்பி போக ஆரம்பிச்சிருவா. அந்த ரிவார்டு எனக்கு தாண்டா, சாரி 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 சாரி, அந்த பேஷண்ட்டை நான் தாண்டா குணப்படுத்துவேன், அந்த காசு தாண்டா எனக்கு முக்கியம், சாரி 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 அதெல்லாம் இல்ல, மனிதாபிமானத்துல நான் அவருக்கு உதவி செஞ்சே தீருவேண்டா, இந்த சிங் மிங் ஒரு நல்லவன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சிருவான். அவன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் நைட் ஆயிடும். அப்ப நம்ம ஜாங்கும் மத்தவங்களும் கீழே இருக்கிற அந்த வில்லேஜ்ல இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேல ஏறி வருவாங்க. அப்படி வந்துகிட்டு இருக்கிற போது இந்த ஜோகுல் வந்து ஏதோ ஒரு அவசரமான வேலை அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடி வருவான். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் இந்த ஜோகுல் வாங்க நான் உங்களுக்கு ஒண்ணு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா நம்ம சிங்மிங்கோட ரூமுக்கு கூட்டிட்டு போவான். அங்கே போய் பார்த்தா இந்த சிங்மிங் இருக்க மாட்டான். அதுக்கு பதிலா ஒரே ஒரு லெட்டர் மட்டும் தான் இருக்கும். அந்த லெட்டரை ஓபன் பண்ணி படிச்சா நான் கொஞ்ச நாளைக்கு செட்டுக்கு வரமாட்டேன், சோ ஏதாவது காரணம் சொல்லி சமாளிச்சுக்கோங்க, நான் வர வரைக்கும் ட்ரைனிங் பண்ணாம இருந்தீங்கன்னா நான் வந்ததுக்கு அப்புறம் உங்க முதுக வளைச்சு தரையை பார்க்க வச்சிருவேன், சோ ஒழுங்கா ட்ரைனிங் பண்ணிருங்க, பை பை அண்ணன்களா, டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருப்பான். நம்ம ஜோகுல் பயப்படுறதெல்லாம் ஒரே ஒரு விஷயத்த நினைச்சுதான். அது என்னன்னா, ஒருவேளை நம்ம செக்ட் லீடர் கிட்டயோ மத்தவங்க கிட்டயோ மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம ஜாங் எதை நினைச்சு தெரியுமா பயப்படுவா? இவன் இங்க இருக்கும் போதே இவ்வளவு பிரச்சனை பண்றானே, இவன் அங்க போயிட்டு இத்தனை நாள் வரமாட்டேன்னு வேற சொல்றானே, அப்படி எங்க போய் எந்த பிரச்சனையும் இவன் இழுத்துட்டு வர போறானே தெரியலையே அப்படின்னு நினைச்சுதான். இவன் நினைச்சாலே இவங்களுக்கு பயமா தான் இருக்கு. சோ இப்ப அங்க நம்ம ஆள் ஓடிக்கிட்டு இருக்கான்ல, அவன் நிறைய காடு எல்லாத்தையும் தாண்டி தாண்டி ஓடிக்கிட்டே இருப்பான். சோ கொஞ்ச தூரம் ஓடி ஓடி ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நின்னுக்கிறேன்னு சொல்லுவான். கொஞ்சம் தூரம்னா சும்மா கிடையாது, ஒரு 100 கிலோமீட்டர் ஓடி இருப்பான். அவன் 300 லிஸ்ட் வந்து ஓடி இருக்கிறதா அங்கே சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு லிஸ்ட்ன்றது 400 மீட்டர் கிட்டத்தட்ட. சோ அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் அவன் ஓடி இருப்பான். அப்படி ஓடினதுக்கு அப்புறம் மூச்சு வாங்குதுன்னு கொஞ்ச நேரம் நின்னுகிட்டு இருப்பான். அப்பதான் வந்து அவன் என்ன யோசிப்பானா, ச்சே என்னோட பிரைம்லலாம் நான் எப்படி இருந்தேன், நான் ஒரு ஜம்ப் பண்ணேன்னா ஒரு மலையில இருந்து இன்னொரு மலைக்கு தாவிடுவேன், ஒரு 2 ஜம்ப் பண்ணேன்னா எவ்வளவு பெரிய ஆறா இருந்தாலும் கடந்துருவேன், ஆனா இப்ப இந்த நிலைமையில நான் இருக்கேன், எனக்கெல்லாம் மூச்சு வாங்குது அப்படின்னு யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். ஒரு வழியா எப்படியோ அந்த சிட்டிக்கு வந்துருவான். இந்த சிட்டியோட பேரு ஜியான். சோ ஜியான் சிட்டிக்கு தான் இவன் இப்ப வந்திருக்கான். இந்த சிட்டிலையும் தனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு அப்படின்றத யோசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான். அது என்ன மாதிரியான மெமரிஸ் தெரியுமா? இந்த சிட்டிக்கு வந்திருப்பான், வந்துட்டு நல்லா சரக்கு அடிச்சுட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருப்பான். அப்படி போய்கிட்டு இருக்கும் போது இந்த சதன் எட்ஜ்னு ஒரு செக்ட் இருந்தானுங்கல்ல, அவனுங்களை கூட ஏற்கனவே நம்ம சிங் மிங் திட்டி இருப்பான்ல, அந்த செக்ட்ல இருந்து எவனோ ஒருத்தன் மெம்பர்ஸ் வந்து இவனை தட்டி விட்டு அந்த சரக்கை கீழே கொட்டிடுவானுங்க. அப்படி தட்டி விட்டோன்னே அவனுங்க பார்த்துட்டு அவனுங்க இவன் கிட்ட ஓவரா பேசுவானுங்க. அதை பார்த்துட்டு நம்ம சிங் மிங் முறைப்பான். முறைச்சவன் அந்த காடை எடுத்துக்கொடு அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே அந்த சதன் எட்ஜை சேர்ந்தவனுங்கெல்லாம், என்ன ஒரு பெரிய செக்டோட மெம்பரா இருந்தா உனக்கு பேசிக்கான மேனர்ஸ் கூட கிடையாதா, இப்படி எங்களோட இடத்துலயே வந்துட்டு நீ எங்களுக்கு முன்னாடியே தட்டி விட்டுட்டு சாரி கூட கேட்காம எங்களையே எடுத்து தர சொல்றியா, நாங்க இவ்ளோ பெரிய செக்டா இருக்கோம்ல, இந்த சதன் எஜ் செக்டே உனக்கு சரியான பாடத்தை கத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவானுங்க. உடனே நம்மால என்ன தெரியுமா பண்ணுவான், அந்த காடை தன்னோட காலால தட்டி மேல தூக்கி போட்டுருவான். அது மேல பறந்து கீழே வரதுக்குள்ள 3 பேரையும் ஒரு ஒரு பஞ்சு, 3 பேரும் அங்கேயே விழுந்துருவானுங்க. அது ஒரு அடி கிடையாது, எக்கச்சக்க அடி விழுகும் அவனுங்க மேல. அடிச்சுட்டு நேரா அவனே வந்து பாட்டில புடிச்சிருவான். சோப்பா செம கெத்தான மொமெண்டா தான் இருக்கும். இந்த மவுண்ட் வா செக்ட் இந்த சதர்ன் எட்ஜ் செக்டும் எப்பயுமே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்திருக்கானுங்க. சோ இவனுங்க ரெண்டு பேருமே ஓரளவு சிமிலரான செக்ட் தான். சோ அந்த காரணத்தினால யார் பெரிய ஆளு யார் பெரிய ஆளுன்னு எப்பயுமே சண்டை இருந்துகிட்டே இருக்கு. அது இப்ப இல்ல, நம்ம சிங்மிங் முடிக்கிற முன்னாடியில இருந்து அதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த சண்டை இருந்துகிட்டே இருக்கு. சோ ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே இந்த சண்டை எப்பயுமே இருக்கிறது தான். இந்த காரணத்தினாலேயே இவனுங்க எப்பப்பெல்லாம் நேர்ல மீட் பண்றானுங்களோ அப்பப்பெல்லாம் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இதனாலேதான் இந்த ஜியான் சிட்டில தான் இந்த சதர்ன் எட்ஜ் செக்ட் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜியான் சிட்டிக்கு பெருசா மவுண்ட் வா செக்ட்ல இருந்து யாருமே வரமாட்டாங்க, ஏன் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு. ஆனா நம்ம ஹீரோ தான் நடமாடும் பிரச்சனையாச்சே, பிரச்சனை என்னடா நானே பிரச்சனை பண்ணுவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து எவனையாவது பார்க்க வேண்டியது, அவனை போட்டு வெளுக்க வேண்டியது, திரும்பி அவன் போய் இன்னும் ஆளுங்களை கூட்டிட்டு வருவான், அவனுங்களையும் போட்டு வெளுக்க வேண்டியது, திரும்பி அவன் போய் இன்னும் ஆளுங்களை கூட்டிட்டு வருவான், அவனுங்களையும் போட்டு வெளுக்க வேண்டியதுன்னு இந்த மாதிரி வெளுத்து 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 ஒரு கூட்டத்தையே கூச்சி வச்சிருப்பான். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் இந்த ஜியான் சிட்டிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ள வருவா. அதுவும் வரும்போதே இப்பெல்லாம் யாரும் என்கிட்ட பிரச்சனை பண்ண போறா, அப்ப வந்து நான் அப்படி இருந்தேன் அதனால பிரச்சனை பண்ணாங்க, இந்த சீங்மிங்க யாரும் பார்த்து பிரச்சனை எல்லாம் பண்ண மாட்டாங்க, நம்ம தைரியமா உள்ள போவோம்னு உள்ள போறான். அடுத்து நம்மளுக்கு அந்த எல்டர் ஹுவாங்கையும் அங்க அந்த எங்கர் ஹுவாங்கையும் தான் கட்டுறாங்க. சோ இந்த எங்கர் ஹுவாங்கு திரும்பியும் ஒரு டாக்டரை கூட்டிட்டு வந்திருக்காரு. இந்த டாக்டர் வந்து டேங்க் ஃபேமிலியை சேர்ந்தவர். இந்த டேங்க் ஃபேமிலி அப்படின்றது என்னன்னா இவனுங்க எல்லாருமே பாய்சன்ஸை பேஸ் பண்ணி அட்டாக் பண்றவனுங்க. சோ பாய்சன்ஸை வந்து ரிசர்ச் பண்றவனுங்க. சோ இவனுங்களை கூட்டிட்டு வந்து மேபி அவங்க அப்பாவுக்கு ஏதாவது பாய்சனிங் தான் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக தான் அந்த எங்கர் ஹுவாங் கூட்டிட்டு வந்திருப்பாரு. ஆனா இந்த டேங்க் ஃபேமிலியில இருந்து வந்த டாக்டர் சொல்லிடுவாரு, இது கண்டிப்பா பாய்சன் கிடையவே கிடையாது, இது பாய்சனா இருந்தா கண்டிப்பா எங்க ஃபேமிலி கிட்ட மருந்து இருக்கும், ஆனா இது பாய்சனுக்கு சிமிலரா இருக்கு, இது பாய்சன் கிடையாது, இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத நீங்க தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவாரு. சோ அவர்னாலே ஒன்னும் பண்ண முடியாது அதுக்கு மேல. இப்ப அவங்க அப்பாவோட கண்டிஷனை எப்படிதான் குணப்படுத்துறது, நாளுக்கு நாள் அவங்க அப்பாவோட கண்டிஷன் மோசமாயிட்டே இருக்கு, இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம எங்கர் ஹுவாங்கும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாரு. அப்ப இவங்களோட ரூமுக்கு அந்த சதர்ன் எட்ஜ் செக்ட் இருக்கார்ல, அதுல இருந்து ஒரு எல்டர் ஒருத்தர் வருவாரு. சோ இந்த எல்டர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, இனிமேலும் இந்த எல்டர் ஹுவாங்கா வேற எதுனாலையும் காப்பாத்த முடியாது, நீங்க அந்த தாவோயிஸ்டோட ரிச்சுவலுக்கு அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. சோ இந்த சதர்ன் எட்ஜ் செக்ட் கிட்ட ஏதோ ஒரு ரிச்சுவல் இருக்கா, அந்த ரிச்சுவலை பண்ணா எல்டர் ஹுவாங்க காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க ரொம்ப நாளா சொல்றானுங்களா. ஆனா எங்கர் ஹுவாங்க அதுக்கு ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாருன்னா, இன்னும் அவர் நிறைய இடத்துக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரா. சோ அந்த லெட்டருக்கெல்லாம் பதில் வந்துடட்டும், வந்ததுக்கு அப்புறம் நான் இந்த ரிச்சுவலுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த எங்கர் ஹுவாங்குக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அது என்னன்னா, இந்த சதர்ன் எட்ஜ் செக்ட் இருக்கானுங்கல்ல, இவனுங்க ரிச்சுவல் பண்ணி இவங்க அப்பாவை காப்பாத்த போறானுங்கன்னா அப்ப பண்ணதுக்கு அப்புறம் தான் காசு கேட்கணும். ஆனா இவனுங்க ஃபர்ஸ்டே காசு கேட்கறானுங்களா, எவ்வளவு காசுனாலும் நான் கொடுக்கறதுக்கு ரெடி, ஆனா இவனுங்க காசு ஆரம்பத்திலே கேட்கறதுனால வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இவனுங்க வந்திருக்கானுங்க, அது தெரிஞ்சுக்கிற வரைக்கும் என்னால காசு கொடுக்க முடியாது, சோ என்னால இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு தான் இவர் இத்தனை நாளா இதை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த எல்டர் இருக்கால அந்த சதனேஜ், அவன் வந்துட்டு ரொம்ப ஓவரா பேசுவா, எங்களை தவிர உங்க அப்பாவை காப்பாத்துறதுக்குலாம் யாரும் வரமாட்டாங்க, எங்களால மட்டும்தான் காப்பாத்த முடியும், நீங்க இதுக்கு ஒத்துக்காம தேவையில்லாம நேரத்தை வேஸ்ட் பண்றீங்க, அதுவும் எங்களோட நேரத்தை அப்படின்பா. ஆனா எங்கர் ஹுவாங்கால அதை எதிர்த்து ஒண்ணு கூட கேட்க முடியாது. ஏன்னா கடைசியில அதுதான் வழினா அதை தான் செஞ்சாகணும். அப்படி இருக்கிறப்ப இப்பயே எதிர்த்து பேசிட்டா அப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும்னு அமைதியாவே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம எங்கர் ஹுவாங்கோட எவனோ ஒரு அசிஸ்டன்ட் வருவா. வந்துட்டு உங்களை பாக்குறதுக்காக மவுண்ட் வா செக்ட்ல இருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவா. மவுண்ட் வா செக்டா? மவுண்ட் வா செக்டுக்கு நான் கடைசியா தானே லெட்டர் அனுப்பிச்சேன், அவனுங்க இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எங்கர் ஹுவாங்க யோசிச்சுட்டு சரி அவங்கள பாக்குறதுக்காக போறேன்னு சொல்லுவாரு. அப்ப இந்த சதனஜி செக்டோட எல்டர் இருக்கால, அவன் உடனே என்னது மவுண்ட் வா செக்டா, அவனுங்களா இன்னும் இருக்கானுங்களா, அவனுங்கெல்லாம் நம்பாதீங்க, அவனுங்க உங்ககிட்ட இருந்து காசு திருடுறதுக்காக தான் வருவானுங்க, அவனுங்களா வேஸ்ட்டுங்க, அவனுங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஓவரா பேசுவான். உடனே எங்கர் ஹுவாங்க சொல்லிடுவாரு, நான் அனுப்பிச்ச லெட்டரை மதிச்சு அவங்க இங்க வந்திருக்காங்க, அதுவும் இவ்வளவு தூரத்துல இருந்து வந்தவங்கள அட்லீஸ்ட் வரவேற்க கூட செய்யாம நான் அனுப்பிச்சு விடுவேன் நினைச்சிருங்களா, நான் கண்டிப்பா போய் உங்களை பார்க்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவாரு. சரி போயிட்டு கதவை திறப்பாங்களா? கதவை திறந்துட்டு இவரும் வந்து தலையை குனிஞ்சு இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டே இருப்பாரு. என்ன காலு குட்டையா இருக்கு அப்படின்னு சொல்லி மேல எழுந்திரிச்சு பார்த்தா என்ன ஆளே குட்டையா இருக்கா அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியா பாப்பாரு. அப்ப நம்ம சிங்மிங்க பாத்து கேட்பாரு, நீ தனியாவா வந்திருக்க, உன் கூட வேற யாரும் வரலையா அப்படின்னு. நான் தனியா தான் வந்திருக்கேன், உங்க அப்பாவுக்கு ஏதோ நோயின்னு சொன்னீங்கல்ல, அதை குணப்படுத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் குணப்படுத்திடுவேன். அதுக்கு முன்னாடி நீங்க ஏதோ ஒரு ரிவார்டுன்னு சொன்னீங்கல்ல, அதை மட்டும் காட்டுறீங்களா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அவரும் நீ உண்மையிலே தனியா தான் வந்திருக்கியா அப்படின்னு இன்னும் அதிர்ச்சியா கேட்பாரு. ஆமா நான் தனியா தான் வந்திருக்கேன், நான் உங்க அப்பாவோட டிசீஸை குணப்படுத்துறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்பி தைரியமா பதில் சொல்லுவா. அவரு என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப அந்த சதனேஜோட எல்டர் வெளில வருவா. அவன் வெளில வந்து நம்ம சிங்மிங்க பாத்துட்டு, பாத்தீங்களா இந்த மவுண்ட் வா செக்ட் எப்பயுமே இப்படிதான், இவனுங்களால எதையும் உருப்படியா பண்ண முடியாது, அதனால இப்ப கடைசியில இந்த மாதிரி ஒரு சின்ன பையனை அனுப்பிச்சு உங்களை கலாய்க்க வேற செய்யறானுங்க, இவனுங்களா நம்பாதீங்க, இவனுங்களாம் துரத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாரு. உடனே நம்ம சிங்மிங்கும் தான் ஒரு சின்ன பையன்றதுனால நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவானா, சோ நான் உங்களை லேட்டா கிரீட் பண்றதுக்கு சாரி, என்னோட பேரு சிங்மிங், நான் மவுண்ட் வா செக்ட சேர்ந்த ஒரு தேர்ட் ரேங்க் டிசிபிள், நான் உங்க அப்பாவோட அந்த டிசீஸை குணப்படுத்துறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நீங்க சொல்லியிருந்த அந்த சிம்டம்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு இது என்ன டிசீஸ் அப்படின்றது எனக்கு தெரியும், சோ அதை பத்தி பேசலான்றதுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இதை கேட்ட உடனே அந்த எங்கர் ஹுவாங்குக்கு உண்மையிலே அதிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அவரு எவ்வளவோ டாக்டர்ஸ கூட்டிட்டு வந்துட்டாரு, ஆனா எந்த ஒரு டாக்டராலையுமே இவங்க அப்பாவுக்கு வந்திருக்க இந்த டிசீஸ் என்னன்னு கூட சொல்ல முடியல. ஆனா அவங்க அப்பாவை பாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன பையன் அது தனக்கு என்னன்னு தெரியும்னு சொல்றான். இதை கேட்ட உடனே உண்மையிலே இந்த பையனை நம்பலாமோன்னு அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. அப்ப இந்த சதனேஜோட எல்டரு, நீங்க இவனெல்லாம் நம்பாதீங்க, இவன் உங்களை ஸ்கேம் பண்ண ட்ரை பண்றா, இவனெல்லாம் இப்பவே துரத்தி விட்டுருங்கன்னு சொன்ன உடனே நீ ஆரம்பத்துல இருந்து எவனை பொடிய பொடியன்னு சொல்லிக்கிட்டே இருக்க அப்படின்னு நம்ம சிங்மிங் கேப்பா. யாரு நீ என்னையா பார்த்து கேக்குற அப்படின்னு எல்டர் கேட்ட உடனே, நீ தானே இங்க இருக்க, அப்புறம் என்னமோ ஆரம்பத்துல இருந்து என்னை பொடியன் பொடியன்ற, யார் நீ அப்படின்னு சொல்லி கேப்பாரா. ஒரு சதன் எஜ் செக்டோட எல்டர் நிக்கிற என்னையே உனக்கு தெரியலையா, மரியாதை இல்லாம பேசுறியா அப்படின்னு சொல்லி அந்த எல்டரும் கத்த ஆரம்பிச்சிருவாரு. ஓஹோ நீ சதன் எஜ் செக்ட சேர்ந்தவனா, நான் கூட நீ ஏதோ டாக்டர்னு நினைச்சேன், ஆமா இப்ப இவ்ளோ ஓவரா பேசுறியே, அப்ப அந்த எல்டர் ஹுவாங்க குணப்படுத்துறதுக்கு உன்கிட்ட ஏதாவது வழி இருக்கணும் தானே, என்ன வழி சொல்லு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் கேட்பான். உடனே அந்த எல்டரும் சொல்லுவாரு, அது என்னன்னா இந்த தாவோயிஸ்ட் ரிச்சுவல்னு ஒண்ணு இருக்கா, இத பண்ணோம்னா கண்டிப்பா எல்டர் ஹுவாங்க குணப்படுத்திடலாம். இத பத்தி அவன் சொல்லுவான். சொன்ன உடனே கரெக்ட் தான், அதையும் பண்ணலாம் தான். அப்படின்னா உடாங் செட்டோ குன்லூன் செட்டோ தான் இங்க வந்திருக்கணும், எதுக்கு சதனேஜ செக்ட் இங்க வந்துச்சு? எல்லாருக்குமே தெரியும், உலகத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா சதனேஜ் செக்டும் நம்ம மவுண்ட்வா செக்டும் கண்டிப்பா அந்த ரிச்சுவலை பண்ணவே முடியாது. அதுல அவனுங்களாம் அவ்வளவு பண்றவனுங்க கிடையாது. உண்மையா பண்ணணும்னா உடாங் செக்ட் தான் வந்திருக்கணும். அப்படி இருக்கிறப்ப நீங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்டுட்டு அதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியாம உடனே அந்த எல்டரு நம்ம எங்கர் ஹுவாங்க கிட்ட நம்ம இப்பயே உள்ள போயிடலாம், இதுக்கு மேல இந்த பொடியன் பேச்செல்லாம் கேட்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போக ட்ரை பண்ணுவான். ஆனா எங்கர் ஹுவாங்குக்கு அப்போ ஒரு நம்பிக்கை வந்துரும், எந்த ஒரு கெஸ்டா இருந்தாலும் நான் கண்டிப்பா உள்ள கூப்பிடுவேன், அப்படி வெளில துரத்துறது எங்க யூன்ஹுவா மெர்ச்சன்ட் கில்டோட பண்பு கிடையாது, சோ நான் கண்டிப்பா உள்ள கூப்பிட்டே தீருவேன்னு நம்ம சிங்மிங் கிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. ஃபர்ஸ்ட் நம்ம சிங்மிங் கிட்ட என்ன கேட்பாருன்னா, என் அப்பாவோட கண்டிஷன்ஸ் பத்தி உனக்கு ஏதோ தெரியும் சொன்னீல, அதை பத்தி நான் இன்னும் கொஞ்சம் கேட்கலாமா, டீடைல் சொல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உடனே நம்ம சிங்மிங்கும் உங்க அப்பா நிறைய டிராவல் பண்ணுவாரு, ஆமா தானே அப்படின்னு சொல்லி கேட்பா. ஆமான்னோனே அப்ப உங்க அப்பா இந்த டிசீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி அவரு குவீலியான் மவுண்டெயின்ஸ்க்கு போயிட்டு வந்திருப்பாரு, கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். அவனும் அதிர்ச்சியா பார்த்துட்டு இல்ல தப்பு அப்படின்றவான். அப்படின்னா உங்க அப்பா டிராவல் பண்ணும்போது யாராவது வந்து அவங்கள ஏதாவது அடிச்சிட்டாங்களா? அதுவும் கிடையாது. அப்ப உங்க அப்பாவை அம்புஷ் ஏதாவது பண்ணாங்களா? அதுவும் கிடையாதுன்றவான். என்ன இப்படிதானே இருக்கணும், எப்படி இது தப்பா போச்சு அப்படின்னு நம்ம சிங்மிங் யோசிச்சுக்கிட்டே இருப்பான். பார்த்தா அவன் சொன்னது எல்லாமே தப்பு தப்புன்னு சொல்லிடுவானுங்க. சோ நம்ம சிங்மிங் இப்ப சொன்னதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்ச உடனே அந்த எங்கர் ஹுவாங்கு, இதுக்கு மேலேயே என்னால என்னோட நேரத்தை வேஸ்ட் பண்ண முடியாது, எங்க அப்பாவோட கண்டிஷனை நீங்க புரிஞ்சுக்கணும், சோ நீங்க சும்மாதான் இங்க வந்திருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இங்கேயே திரும்பி போயிருங்க, நான் உங்க செக்ட் லீடருக்கு என்னோட திருப்பி மரியாதைக்காக திருப்பி நான் லெட்டர் அனுப்பிச்சிடுறேன், சோ மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை க்ளோஸ் பண்ண போவா. அப்படி க்ளோஸ் பண்ண போகும்போது அந்த கேட்டை தடுத்து நிறுத்தி, உங்க அப்பாவோட உடம்பு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெட்டா இருக்கும், நீங்க ஏதாவது ஒரு இடத்த தொட்டீங்கன்னா அந்த ஒரு இடம் மட்டும் ஒயிட்டா இருக்கும், ஆனா திருப்பி அது ரெட்டா மாறிடும். அதே மாதிரி உங்க அப்பா படுத்த படுக்கையா மாறுறதுக்கு முன்னாடி உங்க அப்பா ஏதோ ஒரு ஐஸ் குகைக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி அப்படியே குளிர்ல நடுங்கி இருப்பாரு, அப்படிதானே? அது மட்டும் இல்லாம இந்த பிளாக் டாட்ஸ் அவரோட நெத்தியில கிடையாது, அவரோட கண்ணுக்கிட்ட மட்டும் இல்லாம அவரோட கழுத்துக்கு கீழேயும் இருந்திருக்கும், அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்பா. இந்த சிம்டம்ஸ் எல்லாத்தையும் சொன்ன உடனே அந்த எங்கர் ஹுவாங்குக்கு ஒரு அதிர்ச்சி வந்து, எப்படி இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நான் திரும்பி சொல்லட்டுமா அப்படின்னோடனே நீ தயவு செஞ்சு உள்ளவா அப்படின்னு சொல்லி நம்ம சிங்மிங்க உள்ள கூப்பிடுவாரு. அப்ப இந்த சதனேஜோட எல்டரு, இவன் வெறும் காமன் சிம்டம்ஸா சொல்றான், இதை நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இவனை நம்பாதீங்க அப்படின்னோடனே, நீங்க அப்படி காமன் சிம்டம்ஸ் தான் நினைச்சீங்கன்னா ஏன் எங்க அப்பாவை இன்னும் குணப்படுத்தாம இருக்கீங்க?
எங்க அப்பாவை நீங்க இந்நேரம் குணப்படுத்தி இருக்கலாமே, இதுக்கு மேலையும் எங்க அப்பாவோட ட்ரீட்மெண்ட்ல நீங்க எந்த விதமான தடையும் போடக்கூடாது, அப்படி போட்டீங்கன்னா சதனேஜ் செக்டுக்கு எதிரா நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங்க கூட்டிட்டு அந்த எங்கர் ஹுவாங் உள்ள கூட்டிட்டு போவாரு. நேரா போயிட்டு இவங்க எல்டர் ஹுவாங்க தான் பாப்பாங்க. அந்த அங்கே படுத்த படுக்கையா இருக்க எல்டர் ஹுவாங்கோட கையை எடுத்து அதை தொட்டு பாப்பா. அப்பவே இது டீமன் ஃபிளார் தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுவான். ஆனா ஏதோ ஒரு லோ லெவல் டீமனிக் ஆர்ட் தான், ரொம்ப ரொம்ப ஹை லெவலா இருந்துருந்துச்சுன்னா இவர் ஒரு வருஷம்லாம் தாங்கியிருக்கவே மாட்டாரு, இந்நேரத்துக்கு போய் சேர்ந்திருப்பாரு அப்படின்னு நம்ம சிங்மிங் யோசிப்பா. அப்ப இதை யார் பண்ணிருப்பா அப்படின்றதையும் அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பா. சரின்னு சொல்லிட்டு அவரோட கண்டிஷனை கொஞ்சம் சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட கீய உள்ள அனுப்புவா. அப்படி உள்ள அனுப்புறது மூலமா அவரோட அந்த மூஞ்சி இருக்குல்ல, அது ரொம்ப ரெட்டா இருக்கும்ல, அது அப்படியே லைட்டா ஒயிட்டா மாற ஆரம்பிக்கும். அது லைட்டா ஒயிட்டா மாறின உடனே ஓரளவு பரவாயில்லாம அவர் மாறிடுவாரு. இப்பதான் அந்த எங்கர் ஹுவாங்குக்கே கொஞ்சம் நம்பிக்கை வரும், அவங்க அப்பாவை ஸ்லைட்டா குணப்படுத்திட்டான்னு. சோ எங்க அப்பாவை ஃபுல்லா குணப்படுத்தணும்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த எங்கர் ஹுவாங்கு கேப்பா. உடனே நம்ம சிங்மிங் என்ன சொல்லுவானா, அதெல்லாம் ஈஸி தான், ஒரு சில ப்ரிப்பரேஷன் மட்டும் இருந்தா போதும், முதல்ல எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. பிரேக்ஃபாஸ்ட் வந்து சும்மா கிடையாது, ஒரு 4-5 சட்டி ஃபுல்லா வச்சு எல்லாத்தையும் நல்லா காலி பண்ணி மொக்கிட்டு அவரை குணப்படுத்தணும்னா நானும் நல்லா சாப்பிடணும்ல, நான் நல்லா சாப்பிட்டாதான் அவரையும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி வாய்க்குள்ளே வச்சுட்டு பேசிக்கிட்டு இருப்பான். உங்க அப்பாவை குணப்படுத்துறதெல்லாம் அடுத்த விஷயம் தான், அதுக்கு முன்னாடி உங்க அப்பா ஏன் இந்த டிசீஸை வாங்கிக்கிட்டாரு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு சொல்லுவான். அதை எப்படி தெரிஞ்சுக்க போறேன்னு கேட்கும் போது சிம்பிள் தான், உங்க அப்பாவை வெளியில இருந்து யாரும் அட்டாக் பண்ணலன்னா கண்டிப்பா அவர் கூட இருக்கிற யாரோ தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதை கேட்ட உடனே அவர் கோவப்படுவாரு. ஏன்னா இந்த கில்டுல இருக்கவங்க எல்லாருமே அவரோட ஃபேமிலி மாதிரியா, சோ யாரும் எங்க அப்பாவை கிட்ட அப்படி பண்ணிருக்க மாட்டாங்கன்னு அவர் சொல்லுவாரு. இருந்தாலும் அவருக்கே தெரிஞ்சிருக்கும் அவங்க அப்பாவை வெளில இருந்து யாரும் பண்ணலன்னா கண்டிப்பா உள்ள இருக்கிறவங்க யாரோ தான் பண்ணிருக்காங்கன்னு. ஆனா அவர் ஜஸ்ட் சந்தேகப்படாம இருப்பாரு. சோ நம்ம சிங்மிங்க்கும் இது தெரியும், அவங்க அப்பாவை அட்டாக் பண்ணது ஒரு லோ லெவல் டீமானிக் ஆர்ட் தான். சோ இந்த லோ லெவல் டீமானிக் ஆர்ட்டை பண்றவங்க அவ்வளோ ஈஸியா அவங்க அப்பாவை வந்து சரி இது பண்ணிருக்க முடியாது. சோ அதனால ரொம்ப நாளைக்கு அதை அவங்க பண்ணிருக்கணும். அப்படின்னா அவங்க அப்பா கூடவே இருக்கிற எவனோ ஒருத்தன் தான் இதை பண்ணிருக்கணும். ரொம்ப நாளைக்கு பண்ணது மூலமா தான் அவங்க அப்பா இவ்வளவு தூரம் சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு அவர் இத்தனை நாளா படுத்த படுக்கையா இருந்திருக்காரு. சோ இந்த பிரச்சனையை தடுக்கணும்னா அதுக்கு அந்த பண்ணவனையும் சேர்த்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இதே நேரத்துல அந்த சதனேஜோட எல்டர் இருக்கான்ல, அந்த எல்டர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது சாப்ஸ்டிக்ஸ் எல்லாம் உடச்சுக்கிட்டு இருப்பான். அது ஏன்னா மவுண்ட் வாசெக்ட்ல இருந்து ஒருத்தன் வந்தான்றதே அவனால தாங்கிக்க முடியல. அதுவும் வந்தவனோட பேரு பிளம் பிளாசம் ஸ்வாட் செயின்டோட பேரு மாதிரியே இருக்கு அப்படின்னு நினைச்சு அதை நினைச்சு இன்னும் கோவப்படுவான். டே வந்தது ரெண்டு பேரும் ஒண்ணுதாண்டா அப்படின்னு நம்ம சொன்னா கேட்க முடியாது, ஏன்னா கதையில அப்படிதான் இருக்கு. அப்ப இந்த எல்டர் பக்கத்துல இன்னொருத்தன் உட்கார்ந்துருப்பான். அவன் சதன் ஏஜ சேர்ந்த ஒரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள். இவன் என்ன சொல்லுவானா, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, அந்த சின்ன பையனால எதுவுமே பண்ண முடியாது, அவனை பார்த்து ஏன் பயப்படணும் நம்ம அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆனா அந்த பையனாலதான் அவரோட கண்டிஷன் இப்ப கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே இவனுங்க எல்லாரும் கொஞ்சம் அமைதி ஆயிருவானுங்க. நம்ம சீங்விங்கால அவரோட கண்டிஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. சோ எதுவும் இவனுங்களால எதிர்த்து டைரக்டா பண்ண முடியாது. உடனே அந்த லீ ஒரு ஐடியா சொல்லுவான், உங்களாலதான் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா நீங்க ஒரு எல்டர், நீங்க போய் ஒரு சின்ன பையன் மேல கைய வச்சீங்கன்னா எல்லாரும் ஏதாவது சொல்லுவாங்க. ஆனா நான் ஒரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள் தானே, நான் போய் அவன் மேல கைய வச்சா என்னை யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதுவும் இல்லாம மவுண்ட் வா செக்டுக்கும் சதர்ன் எட்ஜ் செக்டோட அந்த கான்ஃபரன்ஸ் இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது இல்ல, அது வரப்ப இன்னும் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நாங்க சும்மா சண்டை போட்டோம்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சிடலாம். அப்படியே ஏதாவது நடந்தா கூட அந்த பனிஷ்மெண்ட்டை நீங்க தான் கொடுக்க போறீங்க. அப்படி இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி கேட்பான். சோ அதனால இவனுங்களும் இங்க இருந்து போயிருவானுங்க, அந்த பையனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு, அதாவது நம்ம சிங்விங்க ஏதாவது பண்ணணும்னு. அப்ப அந்த லீ கூட இன்னொரு ஒரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள் நடந்து போயிட்டு இருப்பான். சோ அவன் கேட்பான், நீங்க என்ன பண்ண போறீங்க அவனை அப்படின்னு. உடனே நம்ம லீ சொல்லுவான், அவனை நான் ஒன்னும் பண்ண போறது இல்ல, அவன் கிட்ட போய் பேசி ஜஸ்ட் அவனை இங்க இருந்து கிளம்ப சொல்ல போறேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ரெண்டு பேரும் நம்ம சிங்விங்க பாக்குறதுக்காக போயிட்டு இருப்பானுங்க. சோ போற வழியில நம்ம சிங்விங்க இவங்க முன்னாடி வருவான். அவன் வந்த உடனே அவன் கிட்ட போய் ஒரு வணக்கத்தை சொல்லி, நான் தான் லீ, நான் ஒரு second class disciple, southern edge செக்ட சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவானா. உடனே நம்ம ஹீரோ, இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். இல்ல நான் உன்கிட்ட ஜஸ்ட் பேசலாம் தான் வந்தேன், நம்ம வேணா ஒரு சின்ன ஸ்பேரிங் வச்சுக்கலாமே, நீயும் நானும் நம்மளோட ஸ்வாட் டெக்னிக்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஏன்னா இந்த கான்ஃபரன்ஸுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். கான்ஃபரன்ஸா? கான்ஃபரன்ஸ் எல்லாம் ஒண்ணு இருக்கா, அப்படிலாம் நான் எதுவும் கேள்விப்பட்டது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்மிங் சொல்லுவான். அவன் செக்ட்லயே இப்பதான் சேர்ந்தான். சோ அதனாலதான் நம்ம சிங்மிங்க்கு இதை பத்தி எல்லாம் தெரியல. அதுவும் இல்லாம அவன் இருந்தப்ப, அவன் உயிரோட இருந்தப்ப இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சோ அதனால அவனுக்கு சுத்தமா தெரியல. அப்ப இந்த லீ இருப்பான்ல, அவன் மனசுல நினைச்சுக்கிருவான், ஓஹோ உனக்கு இந்த கான்ஃபரன்ஸ பத்தி தெரியலையா, அதனாலதான் இவ்ளோ தைரியமா நீ பேசுற அப்படின்னு. அவன் தெரிஞ்சிருந்தா கூட தைரியமா தான் நம்ம சிங்மிங் பேசியிருப்பான். ஏன்னா அவன் எதிர்த்து நிக்கிறது யாரு அப்படின்றது இந்த லீக்கு இன்னும் தெரியல. அப்ப இந்த லீ நம்ம ஸ்பேரிங்க ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பானா. உடனே நம்மாலு வாய ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு, அப்ப நீ சண்டை போட வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பான். இல்ல சண்டைன்னு கிடையாது, நம்ம ஜஸ்ட் ஸ்பேரிங் தான் பண்ண போறோம்னா. ஆமா ஆமா ஸ்பேரிங்கா ஸ்பேரிங், ஏன்டா சண்டை தானே போட போற, எனக்கு எப்பயுமே சண்டை எல்லாம் welcome தான். சோ நீங்க யாரு வேணாலும் என்கிட்ட ஃபைட் பண்ண வரலாம், ஆனா சண்டை போட வந்ததுக்கு அப்புறம் அதை ரெக்ரெட் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு தான் சண்டையா ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட் அவனோட பேர் என்னன்னு கேட்ட உடனே நம்மளால சிங்மிங்னு சொல்லிடுவான். சோ சொன்னதுக்கு அப்புறம் சிங்மிங், நான் உனக்கு ஒரே ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், நீ இந்த மாதிரி உலகத்தோட அஃபேர்ஸ்ல எல்லாம் கலந்துக்காத, அது இந்த சின்ன வயசுல உனக்கு நல்லது கிடையாது. சோ நீ இப்பவே மவுண்ட் வா செக்டுக்கு திரும்பி போறதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஒரு அட்வைஸ் கொடுப்பா. அதை கேட்ட உடனே நீ சண்டை போட வரலையா, இப்படி பேசிதான் சண்டை போடலான்னு வந்திருக்கியா, நீ காது வலிக்குது நீ பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு, அதுக்கு நம்ம சண்டையே போட்டு போயிடலாம் அப்படின்னு உடனே இன்னும் எரிச்சல் ஆயிருவா அந்த லீ. அந்த லீ இன்னும் எரிச்சல் ஆயிட்டு இவனை அடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த சண்டையை ஸ்டார்ட் பண்ணுவான். ஆனா சண்டை ஸ்டார்ட் ஆன உடனே நம்ம சிங்மிங்கு வெயிட்டிஸ் வெயிட்டிஸ் வெயிட்டிஸ், ஒரு நிமிஷம், ஆம்பா ஏன்பா பின்னாடி நிக்கிறவனே நீதான், நீ உன்னோட ஸ்வாடை மட்டும் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த லீக்கு பின்னாடி நிக்கிற ஒருத்தவன்ட்ட இருந்து ஸ்வாடை கேட்பா. நீ உன்னோட ஸ்வாடை கூட எடுத்துட்டு வரலையான்னு இந்த லீ கேட்கும் போது எவனாவது ஒரு லூசு பையன் வந்து என்கிட்ட சண்டை போடுவான்னு எனக்கு என்ன தெரியவா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு, இல்ல இல்ல என்கிட்ட இல்ல, எனக்கு இதெல்லாம் தெரியாது, நீங்க ஒரு ஸ்வாடை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். சரின்னு சொல்லிட்டு அவனும் அந்த ஸ்வாடை கொடுத்துருவான். அதை வாங்கிட்டு நம்மால அப்படியே வச்சிருப்பான். அதை அன்ஷீட் பண்ண மாட்டான், அதாவது வெளில ஸ்வாட் எடுக்க மாட்டான், அந்த ஸ்கபர்டோடய வச்சிருப்பான். நீ ஏன் இதை எடுக்க மாட்ட அப்படின்னு கேட்ட உடனே, நான் என்ன உன்னை கொல்லவா போறேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா சண்டை தானே, பாவ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருவா. நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணுன்னு வேற சொல்லிடுவான். அவன் பேச பேச இந்த லீக்கு கோவம் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒரு இரிட்டேஷனோட அவன் சண்டைய ஆரம்பிப்பான். சோ அந்த சண்டை ஆரம்பிச்சு நம்ம சிங்மிங் அவன் ஃபர்ஸ்ட் அடிப்பான்ல, அவன் அடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம சிங்மிங் எல்லா அட்டாக்கையுமே வந்து தடுக்க ஆரம்பிச்சிருவான். சோ எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டே இருப்பான். ஆனா பிளாக் பண்ண பிளாக் பண்ண நம்ம சிங்மிங்குக்கு ஏதோ ஒரு விஷயம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்கும். இது என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்ப அந்த இன்னொரு ஒரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள் இருந்தால அவன் மனசுக்குள்ளேயே இந்த ஃபைட்டுக்கு ஒரு கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருப்பான். அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், இந்த லீ வந்துட்டு இந்த ஃபைட்டுல சும்மா வந்து விளையாண்டுகிட்டு இருக்கானா, அவன் அந்த சிங்மிங்குக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுக்கணும்னு நினைக்கிறானா, சோ அந்த காரணத்தினாலதான் லைட்டா அடிச்சுக்கிட்டு இருக்கானா, அந்த அடி எல்லாத்தையும் இந்த சிங்மிங் தடுத்துக்கிட்டு இருக்கானா, சோ ஜஸ்ட் போனா போதும் அப்படின்னு சொல்லிதான் இப்படி எல்லாம் அடிக்கிறானா. அவன் போக போக என்ன நேரத்துல வேணாலும் அவன் அந்த ஃபைட்டை முடிச்சிருவானா. சோ அதனால இப்போதைக்கு வந்து எங்க அண்ணன் தான் இதை ஜெயிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தைரியமா யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அந்த லீயோட மனசுல என்ன தெரியுமா ஓடும், அவன் பண்ண ஃபர்ஸ்ட் அட்டாக்ல இருந்து நம்ம சிங்மிங் எல்லா அட்டாக்கையுமே பிளாக் பண்றான். அதுவும் எப்படி தெரியுமா, அவன் அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே அந்த அட்டாக் எங்க வரப்போகுதுன்றத தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி பிளாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுவும் இவ்ளோ ஈஸியா டிஃப்ளெக்ட் பண்றான் அப்படின்றதே அவனால ஏத்துக்கவே முடியாது. நான் தான் ஒரு ஜீனியஸ்னு என்னோட செக்ட்ல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, என்னோட டேலண்ட் இருக்கிற ஒரு ஜீனியஸையே அவன் ஈஸியா பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்கான், இதை சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கோவப்பட ஆரம்பிச்சிருவான். சோ அவனோட அடுத்த அட்டாக்கு எந்த ஒரு அட்டாக் பண்ணாலுமே அதை ஈஸியா டிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். சோ இப்படி டிஃப்ளெக்ட் பண்ண டிஃப்ளெக்ட் பண்ண ஒரு கட்டத்துக்கு மேல கோவப்படுறவன் அவனோட இன்னர் கீயை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். இதுக்கு மேலே தன்னால பொறுத்துக்க முடியாது, இந்த ஃபைட்டை இப்பவே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவனோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி 36 மூவ்மெண்ட் வேர்ல்டு டெக்னிக் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி நம்ம சீங்மிங்கோட பக்கத்துல வந்துருவான். அப்படி பக்கத்துல வரும்போது அந்த இன்னொரு செகண்ட் கிளாஸ் டிசிபிள் அங்கிருந்து கத்துவா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு நிறுத்துங்க, அவன் ஒரு சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கத்துன உடனே டக்குன்னு தான் என்ன பண்றோன்றது அந்த லீக்கு புரிஞ்சிடும். ஐயோ ஒரு சின்ன பையனை இவ்வளவு பெரிய டெக்னிக் வச்சு அடிக்க போறோமேன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் வந்து அப்படியே நின்றுவான். அவன் ஸ்வாடு கிட்ட வந்த உடனே, அதாவது சிங்மிங் கிட்ட வந்த உடனே நின்றுவான். அவன் நின்னுட்டு அப்பாடியோ ஒரு வழியா நின்னுட்டோண்டா நினைக்கும் போது நம்ம சிங்மிங் அப்படியே ஒரு 10 அடி தள்ளி போய் பறந்து போய் செவுத்துல மோதிடுவான். மோதுனது மட்டும் இல்லாம ரத்த ரத்தமா வாந்தி எடுத்து நம்ம சிங்மிங் கீழே விழுந்துருவான். என்னாச்சு இவனுக்கு, நான் அடிச்ச அடியிலேயே இவன் இவ்வளவு தூரம் போய் விழுந்துட்டா அப்படின்னு இந்த லீ யோசிச்சுக்கிட்டே இருப்பான். சோ இதோட இந்த சாப்டர்ஸை நம்ம முடிச்சுக்கிருவோம். சோ நம்ம சிங்மிங்குக்கு உண்மையிலே என்னாச்சு, இந்த லீ அடிச்சதுனாலதான் அவன் போய் விழுந்தானா, இல்ல நம்ம சிங்மிங்குக்கு வேற ஏதாவது ரீசன் இருக்கா? சோ என்ன கதைன்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.